இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். தேவனுடைய பலத்த சத்துவத்தால் எனக்கு அளிக்கப்பட்ட வரமாகிய அவருடைய கிருபையினாலே இந்த சுவிசேஷத்துக்கு ஊழியக்காரனானேன். எபேசியர் 3ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். கிளாடிஸ் ஐவோஸ் என்ற பெண் 26 வயதில் ரட்சிக்கப்பட்டு சுவிசேஷ ஊழியத்தில் ஈடுபட்டாள். கிறிஸ்துவை அறியாத சீனருக்கு கிறிஸ்துவை அறிவிக்க பாரம் கொண்டு ஒரு மிஷனரி சங்கத்துக்கு விண்ணப்பித்தாள். அவளுக்கு இறையியல் பட்டம் இல்லை என்றும் அவளால் அந்த மொழியை திறம்பட கற்க இயலாதென்றும் நினைத்த அந்த சங்கம் அவள் விண்ணப்பத்தை நிராகரித்தது. ஆனால் அவளோ சீனாவுக்கு போவதில் உறுதியாக இருந்தாள். வயது முதிர்ந்த மிஷனரி ஒருவருக்கு உதவியாக இவர் அங்கு போக இறுதியில் பெர்மிஷன் கிடைத்தது. சீனருடைய உடையை அணிந்து சீன உணவை உண்டு அவர்களில் ஒருத்தியாக சுவிசேஷத்தை அறிவிக்க முற்பட்டாள். வயது சென்ற மிஷனரி மரித்த பின்பு தனியாக ஊழியம் செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டது. ஒரு சிறிய வேலை செய்து அதன் மூலம் தன் பண தேவையை சந்தித்துக் கொண்டு ஊழியம் செய்தாள். அநேகர் கிறிஸ்துவை அறிந்து ஆராதனைக்காக கூடி வந்தனர். பெற்றோரால் புறக்கணிக்கப்பட்ட, யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட அனாதை பிள்ளைகளுக்கு ஆதரவாக இருந்தாள். காலப்போக்கில் அவளுடைய பொறுப்பில் 100 பிள்ளைகள் இருந்தனர். ஒரு முறை கலவரம் ஏற்பட்ட போது ஒருவன் இன்னொருவனை கொலை செய்தான். அந்த மனிதனை கட்டுப்படுத்த யாராலும் முடியவில்லை. ஆளுநர் கிளாடிஸை அனுப்பினார். அவள் பயத்துடன் போய் அவனை சாந்தப்படுத்தினாள். பின்பு காயப்பட்டவர்களுக்கு உதவியதுடன் கைதிகளுக்கு வேலை கொடுக்கும்படியும் அதற்கு கூலி கொடுக்கும்படியும் ஆளுநரிடம் கூறினாள். தொடர்ந்து கைதிகளுக்கு சுவிசேஷத்தை பகிர்ந்து கொண்டாள். ஜப்பான் போர் வீரர்களின் ஆக்கிரமிப்பில் காயப்பட்ட கிளாடிஸ் அதனை பொருட்படுத்தாமல் காயப்பட்டவர்களுக்கு உதவி செய்து வந்தாள். ஜப்பானிய வீரர்கள் இவளையும் தாக்க முற்படுவதை அறிந்த மக்கள் அவளை வேறு இடத்திற்கு அனுப்ப எண்ணினார்கள். அப்பொழுது அவளுடைய எஜமான் அவளுக்கு பிரியாவிடை வைபவம் நடத்தினார். அப்பொழுது அந்த எஜமான் எல்லாருக்கும் முன்பாக கிளாடிஸின் தேவனில் தான் கண்ட எல்லாவற்றின் விளைவாக தானும் கிறிஸ்தவனாக மாற விரும்புவதாக அறிவித்தான். கிளாடிஸின் சரீர நிலை காரணமாக இங்கிலாந்துக்கு திரும்படி நிர்பந்திக்கப்பட்டாள். அங்கு போய் சீன மக்களின் நிலை பற்றி எடுத்துரைத்தவள் 1957 தைவானுக்கு போய் இடம்பெயர்ந்த சீனர்கள் மத்தியில் ஊழியம் செய்து அங்கேயே மரித்தாள்.
கிளாடிஸ்க்கு கிடைத்த தேவ கிருபை நமக்கும் அளிக்கப்பட வேண்டும் அல்லவா? ஆம், எனக்கு அருமையானவர்களே, இயேசு கிறிஸ்துவையும் அவர் கிருபையாய் அளித்த ரட்சிப்பையும் பெற்றுக்கொண்ட நாம் ஒரு விசை நமது பாதங்களை குனிந்து பார்ப்போம். இன்று நமது பாதங்களை அழகுபடுத்திக் கொள்ள எத்தனையோ விலை உயர்ந்த அழகான பாதரட்சைகள் வந்துவிட்டன. பெண்கள் தங்களது பாதங்களை பணம் கொடுத்து எவ்வளவாய் அழகுபடுத்துகின்றனர். ஆனால் அந்த அழகு எத்தனை நாட்கள் நிலைத்திருக்கும்? சமாதானத்தை கூறி நற்காரியங்களை சுவிசேஷமாய் அறிவித்து ரட்சிப்பை பிரசித்தப்படுத்தி உன் தேவன் ராஜரீகம் பண்ணுகிறார் என்று சீயோனுக்கு சொல்லுகின்ற பாதங்கள் எவ்வளவு அழகானது. நம் பாதங்கள் இன்று எங்கே ஓடுகின்றன, எதற்காக ஓடுகின்றன என்பதில் ஜாக்கிரதையாக இருப்போம். நமது பாதங்களை தேவனுக்கு தத்தம் செய்து சுவிசேஷத்தை சுமந்து கொண்டு நம் இந்திய தேசத்து மக்கள் மத்தியில் கிறிஸ்துவை அறிவிப்போம். கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா, அந்த நாட்களில் கூட அப்பா மிஷனரி கிளாடிஸை போல நாங்களும் ஆண்டவரே சுவிசேஷ பாரம் நிறைந்தவர்களாக காணப்படக்கூடிய கிருபைகளை கொடுப்பீராக ராஜா. அழிந்து போகின்ற இந்திய தேசத்து மக்களுக்கு ஆண்டவரே கர்த்தரை கர்த்தாவே ஸ்தோத்திரம் அப்பா சுமந்து செல்கிற பாதங்களா எங்களுடைய பாதங்களை தேவனீர் மாற்றுவீராக தகப்பனே. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.